சிவகங்கையில் சுமார் 4 கோடி செலவில் அமைக்கப்பட்டுள்ள புதிய வாரச்சந்தை கட்டிடத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வியாபாரிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிவகங்கை நகர் ஸ்டேட் பேங்க் அருகே வாரச்சந்தை வாரந்தோறும் புதன்கிழமை அன்று நடைபெறுவது வழக்கம். இதில் சிவகங்கை மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் காய்கறிகள் மற்றும் மீன்களை விற்பனைக்காக கொண்டு வருவார்கள். இவர்கள் கடைகள் அமைத்து விற்பனை செய்வதற்காக கடந்த ஆண்டு சிவகங்கை நகராட்சி சார்பில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சுமார் 3.89 கோடி மதிப்பிலான புதிய கட்டிடம் அமைக்கும் பணி நடைபெற்று நிறைவடைந்துள்ளது. பணி நிறைவு பெற்று பல மாதங்கள் கடந்த நிலையிலும் பயன்பாட்டிற்கு வராததால் வியாபாரிகள் சாலை ஓரங்களில் பாதுகாப்பற்ற முறையிலும் சுகாதாரமற்ற முறையிலும் கோடை வெயிலால் தற்காலிக மறைப்புகளை கொண்டு விற்பனை நடைபெறுகின்றது. மேலும் கூட்ட நெரிசல்களால் பொருட்கள் வாங்க வரும் பொதுமக்களும் அவதி அடைந்து வருகின்றனர். எனவே புதிய வாரச்சந்தை கட்டிடத்தை உடனடியாக பயன்படுத்தி கொண்டு வர நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வியாபாரிகளும் பொதுமக்களும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
என் பேர் முருகன், நான் மீன் வியாபாரி, ராமேஸ்வரத்துலேருந்து வரோம். இங்கே வந்து சிவகங்கையில் வந்து நகராட்சி நிர்வாகம் இந்த கட்டடத்தை கட்டியிருக்கு, சந்தை கட்டடத்தை. இன்னும் திறக்கலை, ஒரு வருஷம் ஆச்சு. அது திறந்தா கொஞ்சம் உதவியாக இருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம்.